கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்மஸ்னா ஒரே சந்தோஷம், ஆடல் பாடல், இல்லை சாண்டா கிளாஸ், ஸ்டார். அந்த டிசம்பர் மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா சர்ச்சில் வந்து நிறைய பாடல் ஆராதனை இருக்கும், துதி ஆராதனை இருக்கும், நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணிக்கொண்டே இருப்பாங்க. கேரல் ரவுண்ட்ஸ் போவாங்க, புது ட்ரெஸ்ஸஸ் எடுப்போம், சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, வெளியே ட்ரிப்பு, இல்லை இது எல்லாமே எப்படி இருக்குன்னா நம்ம ஒரு உலகத்தார் போல மாறிட்டோம் இல்லைங்களாங்க. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் எதற்கு வந்தார்னா பாவிகளை ரட்சிக்க தான் கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். இது வந்து இன்னைக்கு நேற்று போட்ட பிளான் இல்லைங்க, ஆதி முதல்ல பிளான் இல்லையா. அதாவது மனுஷன் படைப்போம், மனுஷன் வந்து இந்த பாவத்துல விழுவான்னு சொல்லி கடவுளுக்கு தெரியும். நிறைய நேரம் வந்து அவர் ஹெல்ப் பண்ணார், பாவத்துல விழாம இருக்கிறதுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணாலும் நம்ம மறுபடியும் மறுபடியும் அந்த பாவத்துல விழுந்தனால இயேசு கிறிஸ்து வந்து இந்த உலகத்துல வந்து நம்மளை மீட்டுக்கொள்ள வந்தார். அதை நம்ம மீட்டுக்கொண்ட வந்ததை வந்து நம்ம எல்லாத்துக்கும் சொல்ற ஒரு கருவியா நம்ம கிறிஸ்துமஸை யூஸ் பண்ணுங்க. இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு இல்லையா. இங்க இருக்கிற உலகத்துல இருக்கிற எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணுங்கிற ஒரே காரியத்துக்காக தான் வந்தார். ஆனா நம்ம என்ன பண்றோம், நம்ம ரட்சிக்கப்பட்டோம், நம்ம ஹாப்பியா இருக்கோம், நம்ம சண்டே சர்ச்சுக்கு போறோம், எல்லாமே நமக்கு நமக்கு புது ட்ரெஸ் எடுக்கிறோம், எல்லாமே பண்றோம்னா அந்த சுவிசேஷத்தை நம்ம அறிவிக்கிறதே இல்லையே. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்ததுக்கான ரீசன் நம்ம மத்தவங்களுக்கு சொல்றதே இல்லையே. கேட்டோம்னா எதெல்லாம் எப்படிங்க சொல்ல முடியும், நம்ம சொன்னா தப்பா நினைப்பாங்க. இல்லைங்க, நம்ம கடவுள்கிட்ட கேட்கணுங்க. கடவுள் வந்து நமக்கு பெரிய ஒரு அதிசயம் அற்புதம் செய்திருக்காரு. நம்ம ஒரு உளையான சேற்றில பாவத்துல இருந்தும் நம்மளை தூக்கி எடுத்து நம்மளை ரட்சித்து நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்காரு. அந்த சந்தோஷத்தை நம்ம மற்றவங்க யாருமே ஷேர் பண்றதே இல்லையே. அது எப்படி ஷேர் பண்ணணும்னு கூட கடவுள்கிட்ட நம்ம கேட்கறது இல்லை, நம்மளா ஒரு முடிவு பண்ணிக்கிறோம். ஆனா இங்க வசனம் நீங்க வாசி, லூக்கா ரெண்டு பத்து, தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இயேசு கிறிஸ்து பிறக்க போறான்னு சொல்லி அங்க இருக்கிற மெய்ப்பர்களுக்கு வந்து தூதர்கள் வந்து சொல்றாங்க. சொன்ன உடனே முதல்ல சொல்ற ஒரு காரியம் என்னன்னா, பயப்படாதீங்க, கடவுள் வந்து உங்களை ரட்சிக்க வந்திருக்கிறார், நீங்க பயப்படாதீங்க, நீங்க இவ்வளோ கஷ்டத்துல இருக்கிறீங்க, பாடுகள் இருக்கிறீங்க, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி கடவுள் ஒரு ஆறுதலான வார்த்தையை தான் வந்து அந்த தூதர்கள் மேலே கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அவங்க அந்த மேய்ப்பர்கள் செய்த வேலைகள் நீங்க பாருங்களேன். வசனம் நீங்க பதினேழு வாசிங்கன்னா அவங்க என்ன பண்றாங்க, தூதர்கள் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வந்து இயேசு கிறிஸ்து வந்து பெத்லகேம்ல பிறக்க போறாரு, குழந்தையை சுற்றி முன்னிலையில வைத்திருக்கான்னு சொன்னோடனே இவங்க சும்மா இல்லை, போய் கன்ஃபார்ம் பண்றாங்க தூதர்கள் சொன்னது கரெக்டா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்க போய் பார்க்குறாங்க. அங்க போய் மேரியும் ஜோசப்பையும் போய் குழந்தை இயேசு கிறிஸ்துவையும் பார்த்துட்டு ஆமா கரெக்டுன்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. நம்ம எப்படிங்க இருக்கோம், நமக்கு வந்து அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் இருக்கு, அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் கண்டினியூஸா இருக்கா, அந்த கன்ஃபர்மேஷன் இருக்கா, நம்ம வந்து பாவத்திலிருந்து மீட்டு கொள்ளப்பட்ட ஒரு கன்ஃபர்மேஷன் இருக்கா? இல்ல இல்ல ஏதோ இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் இருக்காருங்க, அவர் வந்து பாவத்திலிருந்து மீட்டு கொண்டான்னு சொல்றாங்க, எங்க அப்பா அம்மா சொன்னாங்க, சர்ச்சில் சொல்றாங்க, நான் அதனால நம்புறேன். அந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப் வித் காட் இல்லைன்னா நம்ம எப்படி இருப்போம்னா அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் தான் இருப்போம். அப்படி இருந்தோம்னா கடவுள் நம்மளை வாந்தி பண்ணி போட்டுருவாருங்க. அதனால இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து கன்ஃபர்மேஷன் வேணும் கடவுள்கிட்ட. நம்ம பாவத்தை மீட்டு கொண்டுங்கிற ஒரு ஒரு நம்பிக்கை நமக்கு இருந்தாதான் நம்ம என்ன பண்ண முடியும், மற்றவங்களுக்கு போய் அந்த சுவிசேஷத்தை அறிவிக்க முடியும். அந்த மேய்ப்பர்கள் பாருங்களேன், அதுக்கப்புறம் அவங்க சும்மா இல்லைங்க, போய் எல்லாத்துக்கிட்டையும் சொல்றாங்க, இந்த மாதிரி தூதர்கள் வந்தாங்க, எங்களுக்கு வந்து இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் பிறக்க போறாரு, அவர் வந்து இந்த உலகத்தை ரட்சிக்க வந்தாருன்னு சொல்லி எல்லா இடத்தையும் போய் சொல்றாங்க. இந்த வசனத்தை நீங்க வாசிங்களா? நீங்க ரெண்டாவது அதிகாரம் லூக்கா ரெண்டுல பதினெட்டு, மேய்ப்பராலே தங்களுக்கு சொல்லப்பட்டதை கேட்ட யாவரும் அவளை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். இவங்க போய் என்ன பண்றாங்க, எல்லாத்துக்கும் போய் சொல்றாங்க. நீங்க முந்தின வசனம் வாசிங்கன்னா பதினாறு, தீவிரமாய் வந்து மரியாளையும் யோசேப்பையும் முன்னணியில் கிடத்திருக்கிற பிள்ளையும் கண்டார்கள். கண்டு அந்த பிள்ளையை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள். இயேசு கிறிஸ்துவை பத்தி தங்களுக்கு சொன்ன காரியத்தை எல்லாம் என்ன பண்றாங்களா, அப்போ எல்லாத்துக்கும் சொல்றாங்க. மேய்ப்பர்கள் ரொம்ப கஷ்டமான ஒரு ஏழை மக்கள், அவங்க என்ன பண்றாங்க, தங்களுக்கு கிடைத்த அந்த சந்தோஷத்தை போய் எல்லாத்துக்கிட்டையும் சொல்றாங்க. எல்லாத்துக்கிட்டையும் சொல்றாங்க. சொன்ன உடனே எல்லாத்துக்கும் ஒரு ஆச்சரியம். நம்ம இன்னைக்கு அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டோம், நம்ம போய் எல்லாத்துக்கிட்டையும் சொல்றோமாங்க, இயேசு கிறிஸ்து உலகத்துல வந்திருக்கிறாரு, அதுக்கு தான் நாங்கள் கிறிஸ்மஸ் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள்ட்ட சொல்லிட்டு நம்முடைய பாவத்தை மீட்டு கொள்றதுக்காக தான் வந்திருக்கான்னு சொல்லி நம்ம அவங்கள்ட்ட சொல்றோமா? நம்ம சொல்றதே இல்லை. நம்ம நமக்கு நாமே எல்லாம் சந்தோஷமா டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனால் நல்லா விலை உயர்ந்த ட்ரெஸ் போட்டுக்கிறோம், நல்லா சாப்பிட்றோம், நல்லா கேக் சாப்பிட்றோம், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கேக் கொடுக்குறோம். ஆனால் அந்த வசனத்தை கொடுக்கறதே இல்லை, இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்றதே இல்லை. ஆனால் கடவுள் இன்னைக்கு நம்மகிட்ட பேசுறாருங்க. நம்ம எல்லாத்துட்டையும் போய் ஃபர்ஸ்ட் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்ததுக்கு ரீசன் சொல்லணும். ஏன்னா எல்லாருமே இயேசுப்பான் பிள்ளைகள். ஒரு ஆடு தப்பி போனா கூட கடவுள் அவ்வளோ ஃபீல் பண்றார் இல்ல. இந்த தொழுவத்தில் இல்லாத வேறே ஆடுகள் இருக்குன்னு சொல்லி கடவுள் சொல்றாரு. அதனால அந்த வேறே ஆடுகளை நம்ம வந்து கடவுள் பக்கமாய் கூட்டிட்டு வரக்கு கடவுள்கிட்ட நம்ம கேட்போம், கடவுளை இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள்ல நாங்க ஒரு ஏற்ற ஒரு உபகரணமா இருக்க கிருபை தாங்க, ஒரு வெசலா இருக்க கிருபை தாங்க, நாங்க நிறைய மக்களை அந்த அண்டையில கூட்டிட்டு வரைக்கும் எங்களை இந்த கிறிஸ்துமஸ் காலங்களை யூஸ் பண்ண கிருபை தாங்கன்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட கேட்பாங்க. கேட்டுட்டு நம்ம அந்த மேய்ப்பர்கள் போல சும்மா இல்லாம அவங்க அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணி பாத்தீங்கன்னா, லூக்கா ரெண்டு இருபதுல மேய்ப்பர்களும் தங்களுக்கு சொல்லப்பட்டதன்படியே கேட்டு கண்ட எல்லாவற்றிற்கும் தேவனை மகிமைப்படுத்தி துதித்து கொண்டு திரும்பினார்கள். இல்ல எல்லாத்துக்கிட்டையும் சொல்றாங்க, கடவுளை துதித்து கொண்டே இருக்கிறாங்க, மகிமைப்படுத்துறாங்க, கடவுளை மகிமைப்படுத்துறாங்க. நம்ம மகிமைப்படுத்துறோமா? நம்ம தேவனை துதிக்கிறோமா? வாயில மட்டும் துதிக்கிறோம், ஆனா இருதயம் வேற எங்கேயோ இருக்கு. அதனால கிறிஸ்துமஸ் காலத்துல வெறும் இந்த கொண்டாட்டம் மட்டும் இல்லாம தேவனுடைய சித்தத்தை அறிந்து அவருடைய பிள்ளைகள் இந்த தொழுவத்துல இல்லாமல் அதிகமான பிள்ளைகள் வெளியே இருக்குங்க. அந்த தொழுவத்துல இருந்து பிள்ளைகளை வந்து நம்ம இங்க கூட்டிட்டு வர நம்ம கடவுள்கிட்ட கிருபையை கேட்போம். கடவுள் நமக்கு நல்ல ஒரு சான்சஸ் கொடுப்பார். அந்த இடத்துல ஒரு வசனம் சொல்ல கிருபை தருவார். நம்ம ஆவியானவரோடு இணைந்து பாய்ந்து ஓடும் போது கண்டிப்பா நம்மளுக்கு அந்த கடவுள் அந்த வாய்ப்பை நமக்கு கொடுப்பார். கொடுத்துட்டு நம்ம தேவனுக்கு பிரியமாய் ஒவ்வொரு நாளும் மாறும்போது இன்னும் அதிகமான மக்கள் தேவனுடைய மந்தையில கூட்டிட்டு வரக்கு கடவுள் நம்மளை யூஸ் பண்ணுவார். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.